முன்ன சின்ன பாக்ஸ் ரொம்ப பெருசா இருக்கு.
மாமாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
எஸ்.
ஆஹா, அதான் இதுலயே போட்டிருக்கு. ஏதோ என்ன போட்டிருக்கு? என்டர்பிரைசஸ்லன்னு வந்திருக்கு. என்னன்னு தெரியலையே.
இதுல என்னன்னு போட்டிருக்காது. எந்த கடன் வேணா போட்டிருக்கோமா, என்னெல்லாம் போட்டிருக்காரு.
ஆமா,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media. And இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஆக்சுவலாக இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டேன். பட் போட்டுட்டு மறந்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கிட்ட ஆச்சு.
என்ன சாமி?
ஃபைனலாக ரிசீவ் ஆயிடுச்சு.
ஆ, போய் அக்காட்ட கொடு.
கண்ணு என்னன்னு பார்க்கலாமா நம்ம?
போய் அம்மா என்ன ஓப்பன் பண்றாங்கன்னு பாரு.
ஆ வாடி தங்க, என்னன்னு பார்க்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ண சொல்லி ஜஸ்விகா ஒரே பொடிவாதங்க. ஆஃப் பண்ணுவோமா?
ம்.
கண்ணுக்குட்டி எங்கடா உனக்கு காணா? இங்கடா ஃப்ரண்ட் கேமராக்கு முன்னாடி வா.
அம்மா என்னம்மா இது?
ஏ இதா
என்னது? வெட்டு வெல்டு
ஆக்சுவலாக யாரும் இந்த மாதிரி இது பார்த்துருக்க மாட்டீங்க இன்ன வரைக்கும்.
பாத்துக்க மாட்டாங்க.
நார்மலாக காட் பார்த்துருப்பீங்க, கட்டில் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க.
இது பாத்துக்க மாட்டாங்க.
ஏய், கண்ணு ரியாக்ஷனு.
இது பாத்துக்க மாட்டாங்க. வேற ஒருத்தர் பாத்துக்குவாங்க.
நான் ரொம்ப நேரமாக பிரிக்கிறேன்.
நான் பிச்சுக்கிறேன்.
ஆனால் ஃபைனலாக எங்கள் மாமா வந்து தான் கரெக்டாக பிரிக்க முடியும்.
போடுறது கஷ்டமா இருக்கு.
பிரிச்சுட்டா சாக்கா அவுத்து விட்டாங்க.
ம்.
ரெண்டு ரெண்டு பெட்டா?
ஆ ஆஹா, ஒரு பெட்டு தான்.
ரெண்டு பெட் மாதிரி
ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ, நல்ல சாக்கா இருக்கும் போல.
இனிமேல் என்னடா பண்ண போகிறேன் சாக்கை வச்சு?
திரும்ப இந்த இதை பொருளை திரும்ப உள்ள மடிச்சு வைக்கிறதுக்கு தேவைப்படுமா படாதா? என்ன பண்ண போறேன்னு வேகமாக கேட்டுக்கிறேன்.
மடிச்சு வச்சு மடிச்சு வச்சு. இல்லடா கண்ணு. கண்விகா இங்கே பாரு, கண்ணு பாருங்க, ஃபீவர் ஆகி பாவப்பட்ட ஜீவனமாக ஆகிட்டான்.
பெட்டுனாலே அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஏ
எனக்கு பிடிச்ச பெட்டு. நான் கேட்டே இருந்தேன். அவ்வளோதானமா?
எஸ்,
கீழே கீழே இருந்ததுமா? இல்லை, கீழே அந்த சேஃப்டி இதை கொடுத்துருக்காங்களான்னு.
ஜஸ்வி ரூமுக்கு பெட்டு ரெடி. ஜஸ்விக்கு ஹாப்பியாக பாருங்க.
எனக்கு பிடிச்ச பெட்டு.
ம். நோ ரிஷு, நோ ரிஷு. இருமா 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 இருமா.
அழுக்கு போட்டாலும் தெரியாது இல்லை மாமா அது. ஏ
புடிச்சுக்கோ. அம்மா
கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகாக பார்க்குற பாருங்க.
ஜஸ்விக்கு பெட்டு ரெடி பண்ணியாச்சு.
நான் கேட்டேன் இந்த பெட்டு
ஜஸ்வி ரொம்ப நாளா பெட்ல படுக்கணும் பெட்ல படுக்கணும்னு கேட்டே இருந்தா.
தண்ணி பெட்ல.
அது தனி பெட்லையா?
தனி பெட்டா?
ஆமா,
உனக்கு மட்டுமா? அவன் ரொம்ப ஓவர்.
ஏய், அவளுக்கு ஒரு பில்லோ வேறே கொடுத்துருப்பாங்க இதில்.
ஆனா அவரு
ஊருக்கு முடியாது.
ஊருக்கு
ஊர்ல முடியாது போ.
ஏன் ஊருக்கு எடுத்துட்டு வந்துருங்க அப்படியே.
கோத்த பாரு jasvi.
jasvi, அது நவுத்தி நவுத்தி போடுறாங்க.
இல்லை இல்லை, உனக்கு ஊருக்குலாம் எடுத்துட மாட்டேன், எடுத்துட்டு போக மாட்டேன்டா அம்மா.
அங்க தண்ணி jasvi வந்து அப்ப தூங்குறதுக்கு தான் அங்க கொண்டு வந்து வச்சா வச்சிரு.
இந்த கண்ணு இது போய் டஸ்ட்பின்ல போட்டு வர சாமி. எப்படி பேக்கிங் பண்ணிருக்காங்க பாரு.
இதுக்கே பெட்டு கவர் கொடுத்துருக்காங்க.
பர்ஃபெக்ட்டா.
இதுக்கே பெட்டு கவர் கொடுத்துருக்காங்க. கவர்
அவரா?
உள்ள இருந்தா தெரியும் பாரு.
அப்படியா?
சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்கல்ல மாமா?
ஆமா ஆமா, பர்ஃபெக்ட்.
உள்ள பாரு.
இரு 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 இரு, நவுரு நவுரு அப்பா இருடா, நவுரா.
இது என்ன அந்த பிள்ளை பிச்சை எடுத்திருக்கா?
இல்ல பாரு.
பெட்டு கவரா?
ஆ
இங்க பாருங்க பெட்டு கவரு.
மேட்சா பில்லோ கவர் கொடுத்துருக்காங்கல்ல மாமா?
ஆமா, பிள்ளை பாரு.
ஒண்ணுதானா? ஒண்ணுதானா? இன்னொரு
ரெண்டு பிள்ளை பாரு இருக்கு.
இல்லை, ஒரு ஆள் படுத்து நாம தான்.
ஒரு ஆள் பெட்டு தானே இது?
ஆ
அதனால
கண்ணுக்குட்டிக்கு ஆட்டத்தை பாருங்க.
ஏன்னா இது எனக்கு தான், அதான் இந்த ஒரே பெட்டு.
அப்படியா?
இந்த அவளுக்கு மட்டும் அதெல்லாம் ஒரே ஒரு தான்.
உனக்கு மட்டுமா? அந்த ரூம்லயா?
ஆமா.
எப்ப படுத்துப்ப?
ஒத்தையா போட்டுருங்க உள்ள.
எப்ப?
அவ ரொம்ப நாளாக அதான் கேட்டுட்டே இருக்கா.
ஐயோ அடிச்சா.
சரி, ஒத்தையா போட்டுருங்க உள்ள ரூம்குள்ள.
அதான்
டோம் இப்பெல்லாம் அடிச்சா செம்மையா வலிக்குது மாமா.
குத்துரா போட்டுட்டு. சரி மாமா, தலைவலி எடுக்கிற போட்டு படுக்கிறேங்க.
ஆ சரி பாரு.
ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிக்கிறேன்.
ஆ சரி.
இல்ல யாருக்கு எழுந்திருக்கா?
மாமா புதுசாக நீங்கள் ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் ஒழுங்காக கட் பண்ண மாட்டாரு.
புச்சி புச்சி புச்சி
அதே கடையா வேற கடையா மாமா?
சேம் கடை.
பாஸ்க்கு நீ கால் பண்ணுறான், எங்கே உங்க அப்பா அப்படி கேட்குறான். சொல்கிறாவ புஜ்ஜி கட் பண்ண போயிருக்காரா மாமா, நான் டோரா எங்கள் அப்பா புஜ்ஜி அப்படின்றா.
ஏடா புச்சி.
இது பாரு ராஸ்மா, நீங்க ஊருக்கு போற வரையும் இந்த கட்டில இங்கேயே போட்டுருங்க.
ஆயா படுத்து. ஆ நான் படுத்துக்கிறேன்.
என்ன அது?
நான் ஊருக்கு போகிறப்ப எனக்கு நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
jasvi இங்க பாரு, jasvi ஒரு நிமிஷம் இரு. இங்க பாருங்க, இந்த jasvi ஜஸ்விக்கு உங்க அப்பா மாத்தி போட்டு விட்டார் மாதிரியே வரணும். ஜஸ்விக்கு இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல பேய் வேஷங்க, எப்படி இருக்கா பாருங்க.
இது வேலை முட்டி போய் போடுமா?
குட்டி சாத்தான்
சரி சத்தான். இல்லை சட்டையில் ஒன்று தொடச்சி விட வேண்டியது தானே?
எங்க இந்தா தொடச்சு விடு.
சட்டையில் விரல்
அது ஒழுவு தோங்க, அது கொட்டுதே.
கொட்டுட்டு
காமி காமிடா குட்டி சாத்தான்.
பவுடர்லாம் கொட்டுது.
இந்தா இதை தொடச்சு விடுறி.
அது ஊதி விடு, காய காய ஊதி.
சொல்லு பாப்பா, பைக் ஆஃப் பண்ணு. ஆ
எங்க அம்மா ஸ்கூலுக்கு போய் வச்சு போய் விட்டாங்க. எப்படி நீ கவர்மெண்ட் சொல்லுங்க.
ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இந்த பேயை விட அந்த பேய் உட்காந்துருக்குல ஒரு பேய் தானே மைய அப்பிக்கிட்டு, அதுதான் ரசிக்காதுடா, அதுதான் வந்து ரியலாக இருக்குங்க. ஜஸ்விகா செம்ம க்யூட்டாக இருக்க பேயா இருந்தா கூட.
சே
ஏய் ஜஸ்விக்கு முடி இருந்தால் செம்ம அழகா இருப்பாடா, ஹீரோயின் மாதிரி. முடி வளடா பிள்ளைக்கு. என் தங்கம் ஹீரோயின், என் தங்கம் ஹீரோயின் மாதிரியே இருக்கும்டா.
நீ தலசி விடணுமே, முடி வளர்ந்தா மட்டும் போதுமா?
இரு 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 இரு, ஒரு ஃபோட்டோ மட்டும் ஜஸ்விக்கல. ஆக்சுவலாக இந்த பேய் வேஷம் போடும் போது என்ன ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, டியூஸ்டே தான் வந்து அவளுக்கு வந்து பேய் வேஷம் வந்து போடணும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, மண்டேவே பேய் வேஷம் போட்டுவிட்டு மறந்த வாக்கில் வந்து அனுப்பிவிட்டோம். யதார்த்தமாக வந்து மொபைல் எடுத்து வாட்ஸ்அப் பார்க்கும் போது அவங்க அப்பா வந்து, ஏய் பூனா டியூஸ்டே தான் பூனா, மண்டே கிடையாது அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் மேக்கப்லாம் கலைச்சி விட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டோம். நார்மலாக வந்து ட்ரெஸ் போட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு அனுப்பி விட்டோம். ஸோ அன்றைக்கி டே ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் டே வந்து மேக்கப் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஹேர் டூலாம் வச்சு சூப்பராக வந்து பண்ணியிருந்தோம். ரொம்ப வந்து அவள் வந்து என்னை எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்களே, நான் காலைல அழகாக குளிச்சு கிளம்பி ஸ்கூல் போயிருப்பேன், ஒழுங்காக நீங்கள் வாட்ஸ்அப் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்து போனான்.